வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் மனைவியின் உள்ளம். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? இருசக்கர வாகனத்தின் சத்தம் கேட்டு யார் என ராஜேஷ் கேட்டை பார்க்க வந்தது அவர் எதிர்பார்த்ததைப் போல அவர் மகன் வருண் தான். அவரோ தோட்டத்தின் அருகில் இருக்கும் மர நாற்காலியில் அமர்ந்து பேப்பர் படித்து கொண்டிருந்தார். வருண் உள்ளே நுழைந்ததும், அப்பா சாப்பிட்டீங்களா என கேட்க இல்லை என்றவாறு தலையசைத்தார். ஏன் என கேட்டான். பேப்பர் படித்து கொண்டு அப்படியே உட்கார்ந்து விட்டேன். மாவு இருக்கு, தோசை ஊற்றி தரேன், சாப்பிடுங்க என்றான். நீயும் வா சாப்பிடலாம் என ராஜேஷ் கூற, சரிப்பா பத்து நிமிஷம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்பா என கூறிவிட்டு தனது ஃபோனை டேபிளில் போட்டுவிட்டு குளிக்கச் சென்றான். அவனின் ஃபோன் அவன் குளிக்கச் சென்ற இரண்டு நிமிஷத்தில் அதிர ஆரம்பித்தது. வருண் குளித்துவிட்டு வந்தான். உனக்கு ஃபோன் வந்துச்சு என ராஜேஷ் கூறினார். யாருன்னு பார்த்தீங்களா என கேட்டார். இல்லை என தலையசைத்தார். My love என பெயர் தெரியவே உடனே அழைத்தான். தம்பி என்ன செய்கிற, சாப்பிட்டியா என்ற குரல் வருண் உதட்டில் புன்னகை பூத்தது. புன்னகை மாறாத தோற்றத்தோடு பதில் கூறினான். இல்லைம்மா, இனிமே தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மா, தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சிடாதீங்க, அப்புறம் சளி பிடிச்சிரும். எப் சரி, எப்போ வருவீங்க என கேட்கிறான். நாளைக்கு வந்துடுவேன் வருண், டைமுக்கு சாப்பிடு, ஒழுங்காக தூங்கி ரெஸ்ட் எடுங்க சரியா? அம்மா ஃபோனை வைக்கிறேன் என அவள் சொல்ல, அம்மா ஒரு நிமிடம் என்கிறான். என்ன என கேட்கிறாள். நீங்கள் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்குமா, சீக்கிரமாக வாங்க என்கிறான். சீக்கிரமாக வந்துடுறேன், பார்த்து இருங்க ரெண்டு பேரும் என கூறிவிட்டு வைத்து விட்டாள். வருண் சமையலறைக்கு சென்று தோசை கல்லை அடுப்பில் வைத்துவிட்டு சாமி அறைக்கு சென்று நெத்தியில் விபூதியை பூசிக்கொண்டு மீண்டும் சமையலறைக்கு சென்று மாவை எடுத்து தோசை ஊற்றி டேபிளில் வைத்து அப்பாவை சாப்பிட அழைத்தான். நீயும் வா, சேர்ந்து சாப்பிடலாம் என்று அழைக்கிறார். தோசையை நீங்கள் சாப்பிட்டே இருங்க, நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என கூற அவரும் மெதுவாக சாப்பிடத் தொடங்க அவனும் வருகிறான். இருவரும் சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். ஃபோனில் யாருப்பா என ராஜேஷ் கேட்க, நான் ரொம்ப லவ் பண்ணுற ஒரு ஆள் என கூற சொல்லவே, இல்லை எப்போ இருந்துப்பா லவ் பண்ணுறேன் என கேட்கிறான். பதினெட்டு வருஷமாக லவ் பண்ணுறேன் என கூற அதிர்ந்து போகிறார். அப்பா ஷாக் ஆகாதீங்க, அந்த பொண்ணை காட்டுறேன் என கூறி அவனது ஃபோனை எடுத்து ஃபோட்டோவை காட்டுகிறான். அதில் வருணின் மீது சாய்ந்தவாறு அவனுடைய அம்மா லட்சுமி. நான் கூட பயந்துட்டேன் வருண் என்றார் ராஜேஷ். பயப்படாதீங்கப்பா, அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வராது என்கிறான். எனக்கு ஃபோன் பண்ணி பேசல உங்கள் அம்மா, உனக்கு மட்டும் கூப்பிட்டு பேசிக்கிறா என ராஜேஷ் கூற, நீங்கள் எத்தனை தடவை அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க என கேட்க அவரிடம் முறையான பதில் வரவில்லை.
நான் ஆம்பளை, நான் ஏன் கூப்பிட்டு பேசணும், அவ பேச வேண்டித்தானே என்று ராஜேஷ் கேட்க வருண் கோபத்தோடு அங்கிருந்து எழுந்து, நீங்கள் ஒரு அப்பாவா ஜெயிச்சிருக்கலாம், ஒரு கணவராக நீங்கள் தோத்துட்டீங்கப்பா என கூறிவிட்டு லட்சுமியை அறைக்கு சென்று ஒரு ப்ளூ கலர் டைரியை எடுத்து வந்து அப்பாவிடம் நீட்டி, இதை படிங்க, இது அம்மா எழுதினது என தருகிறான். இதனை பற்றி நிறைய உரையாடி இருக்கிறோம், ஆனால் அதனுள் என்ன இருக்கிறது என எனக்கு தெரியாது என கூறிவிட்டு தோட்டத்தில் அமர்ந்து புத்தகம் படிக்க தொடங்கிவிட்டான் வருண். ராஜேஷ் அந்த டைரியை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்று கண்ணாடியை போட்டுக்கொண்டு படிக்கத் தொடங்குகிறார். நான் உண்டு என் வேலை உண்டு என்றிருந்தேன். சுற்றி இருந்த சொந்த பந்தம் இருக்கே, இன்னுமா கல்யாணம் பண்ணல, காலம் கெட்டு கிடக்கு, எவனையாவது கூட்டிட்டு வந்துட போறா பார்த்துக்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலையை முடிச்சிட்டு போச்சுன்னு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மா சும்மாவே அப்படி, இதுக்கு அப்புறம் சொல்லவும் வேணுமா, தீவிரமாக இறங்கிட்டாங்க. உங்களை கல்யாணம் பண்ணேன். ஸ்கூல் காலேஜ் ரெண்டும் பொண்ணுங்க மட்டும், ஆண் வாடையே பட்டதில்லை, உங்கள் கூட பேசினதும் இல்லை. சரி, நமக்கு நல்ல ஃப்ரெண்டாக ஒரு நல்ல கணவராக நல்ல பாதுகாவலராக நீங்கள் இருப்பீங்கன்னு நம்பி வந்தேன். நீங்கள் என்னை மட்டும் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவீங்க, நான் மட்டும் தனியாக டிவி எவ்வளோ நேரம் பார்க்குறது? வேலை விட்டு வந்தாலும் என்கிட்ட எதுவும் பேச மாட்டீங்க. திருமண வாழ்க்கையாகவே உங்களால் நான் வெறுத்தேன். நான் ஃபோன் பண்ணால் பிஸின்னு வரும், மீண்டும் கூப்பிட்டு பேசுவீங்க என நினைப்பேன். ஆனால் நீங்கள் தான் வினோத பிறவியாச்சே, வீட்டுக்கு வந்து ஏன் கூப்பிட்ட என கேட்பீங்க. எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நான் மட்டும் உங்களுக்கு என்ன பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு பிடிச்சதை செய்யணும், இம்ப்ரெஸ் பண்ணணும்னு தோணவே தோணாதா? அதை நான் எதிர்பார்க்க மாட்டேன்னு நினச்சிட்டிங்களா? இல்லை இவளுக்கு எதுக்கு செய்யணும் செய்யாமல் இருக்கீங்களா? எனக்கு தெரியலை. நைட் நீங்கள் நாளைக்கு சினிமாவுக்கு போகலாம், ஹோட்டலில் சாப்பிட போகலாம், ஸ்விம்மிங் பூல் போகலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம் என்று சொல்லிவிட்டு மறுநாள் நீங்கள் மட்டும் ஊர் சுற்ற கிளம்பிடுவீங்க. நான் ஒரு டிஷர்ட் வாங்கித்தாங்கன்னு மேரேஜ் ஆன ரெண்டாவது நாள் கேட்டேன். மறந்திருந்தாலும் பரவாயில்ல, சொன்னீங்களே ஒரு வார்த்தை. என் தங்கச்சியே என்கிட்ட நூறு தடவை கேட்டாதான் கிடைக்கும்னு. அவளும் நானும் ஒன்றா? நீங்களும் ஏதாவது கேட்டு நான் இந்த வார்த்தையை சொன்னால் ஒத்துக்குவீங்களா? கின்னஸ் புக்கில் உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கலாம், அதிக ஞாபக மருதி கொண்ட நபர் என்று. நைட் சொன்னதை அடுத்த நாளே மறக்க உங்களால் மட்டுமே முடியும். நான்கு மாதம் கடந்த நிலையில் நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க அதில் இருந்தாவது அக்கறை கிடைக்கும் என எதிர்பார்க்க ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. அதனாலேயே ஏழாவது மாதமே வளைகாப்பு போட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் அங்கே போயும் நீங்கள் ஃபோன் பண்ணி விசாரிக்கலை, நான் தான் பண்ணினேன். நீங்கள் தான் மாசமாக இருக்கீங்க பாருங்கள்.
கிஃப்ட் வாங்கி தரவும் தெரியாது, வாங்கி கொடுத்தாலும் மதிக்க தெரியாது. நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். என்னைக்கு பொங்கி எழப்போறேன்னு தெரியலை. வேற ஒருத்தனை நினைச்சவனால கூட தன் லவ்வால் மாற்றிக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள்லாம் மாற்றிருக்கீங்க, என்னைய வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருப்பேனோ என பல முறை எங்காவது சென்று விடலாமா என நினைத்திருக்கிறேன். அவ்வெண்ணத்தை வருண் தடுத்திருக்கிறான். என்னைப் போலவே அவனும் அப்பா இருந்தும் அவர் அன்பு கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான். பிறரைப் போலவே குடும்பத்துடன் நேரம் செலவிட வேண்டும் என்ற எண்ணம்தான் உங்களுக்கு கிடையாதே. நான் நிறைய பேசுவேன், நீங்கள் பேசவும் மாட்டீங்க, நான் பேசுகிறது கேட்கவும் மாட்டீங்க. ஏன் கூட வெளியே போக கூட விரும்பவில்லை என்றால் உங்களுக்கு எல்லாம் எதற்கு கல்யாணம்? உடலை அடைந்தால் மட்டும் போதுமா? எனக்கும் ஒரு உள்ளம் உள்ளதே, அதை அடைய நீங்கள் நினைத்ததே இல்லையா? ஒரு மாசத்துல சண்டை போட்டு நல்ல கணவராக நீங்கள் தோத்துட்டீங்க. என்னை புரிஞ்சிக்க முயற்சியே பண்ணாமல் ஒரு ஃப்ரெண்டாக தோத்துட்டீங்க. என்னை பாதுகாக்க வேண்டிய நீங்களே அசிங்கப்படுத்தி ஒரு மனுஷனாகவே நீங்கள் தோத்துட்டீங்க. இதை அனைத்திற்கும் ஒரு தீர்வு எனக்கு எப்போது கிடைக்கும் ராஜேஷ் என எழுதியிருந்தாள் அவள். டைரியை மூடினான். வருண் என அழைத்தான். வெளியே செல்லலாமா என்று கேட்டான். இருவரும் துணிக்கடைக்கு சென்றனர். புடவை வாங்குகிறார் முதன் முதலில் அவர் மனைவிக்காக. ஆச்சரியமாக பார்க்கிறான் வருண். கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.